வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் Jeeva Today. Lal Salaam super star Rajinikanth சிறப்பு தோற்றத்தில் நடித்திருக்கிறார். அவருடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் படத்தை இயக்கம் செய்திருக்கிறாங்க. லால் சலாம் படம் வந்து ஒரு வழக்கமான ரஜினிகாந்த் படம், commercial factors, punch dialogue, action இதெல்லாம் நிறைந்த ஒரு திரைப்படம் என்று நீங்கள் நம்பி போனீங்கன்னா கண்டிப்பாக ஏமாந்து போவீங்க. இது வழக்கமான ரஜினி படத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது விழுக்காடு மாறுபட்ட அம்சங்கள் கொண்ட படம். ரஜினி படம் தான், ரஜினியோட கெத்து தோரணை அந்த இதெல்லாம் இருக்குது. இருந்தாலுமே அந்த வழக்கமான ரஜினி படத்தினுடைய பெரும்பாலான சாயல், கோணம், அந்த ஒரு அந்த ஒரு தாக்கம் அப்படிங்கிற எந்த விஷயமே இல்லாமல் இந்த படம் வந்திருக்கு. அதனால் இது வழக்கமான ரஜினி ரசிகர் படம், ரஜினி ரசிகர்களை திருப்திப்படுத்துகிற படமா அப்படிங்கிற மாதிரியான மனநிலையில் போக வேணாம். அதை தாண்டி இந்த படத்தில் சில விஷயங்கள் இருக்குங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்போட போனீங்கன்னா இந்த படம் வந்து உங்களுக்கு பிடிக்கும். ரஜினிகாந்தை பற்றி இன்று பொது வெளியில் பேசப்படுகின்ற அவர் சங்கி, சங் பரிவார் ஆதரவாளர் அப்படிங்கிற அந்த முத்திரை வந்து உடைக்க வேண்டும், அல்லது எங்கள் அப்பா அந்த மாதிரி கிடையாது அப்படிங்கிறதுக்காகவே ரஜினிகாந்த் மகள் இந்த படத்தை இயக்கியிருக்கிறாரோ அப்படிங்கிற ஐயம் இந்த படம் பார்த்து முடிக்கும் போது நம்ம எல்லாருக்குமே எழுகிறது. ஏன்னா இந்த படம் முழுக்க முழுக்க சங் பரிவாரை அம்பலப்படுத்துகின்ற ஒரு திரைப்படம். முழுமையாக இந்த நாட்டில் இஸ்லாமிய வெறுப்பை விதைக்கின்ற சக்திகளுக்கு எதிரான ஒரு திரைப்படம். இந்த படம் வட இந்தியாவில் தயவு செய்து ரிலீஸ் ஆகணும். அப்போ தான் கொஞ்சமாவது மத நல்லிணக்கம்ங்கிற ஒரு அடிப்படை. ஏன்னா ரஜினிகாந்த் மாதிரி ஒரு மிகப்பெரிய நடிகர் முஸ்லீமாக நடித்ததோடு மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து ஒரு மத நல்லிணக்கத்தை படம் முழுவதும் மத நல்லிணக்கம் தான் பேசுது. இந்த சூழலில் இது ரொம்ப தேவையான படமாக நான் பார்க்குறேன். அந்த வகையில் இது வட இந்தியாவில் ரிலீஸ் ஆகணும். வட இந்தியாவில் உள்ள சங் பரிவார்கள் இந்த படத்தை பார்த்து திருந்தினாங்கன்னா நல்லாயிருக்கும். எப்போ பார்த்தாலும் முஸ்லீம் வெறுப்பு, பாகிஸ்தான் வெறுப்பை மட்டும் பேசுகின்றவர்களுக்கு சரியான சவுக்கடியை கொடுக்குற படமாக இந்த லால் சலாம் அப்படிங்கிற திரைப்படம் வந்து வந்திருக்கு. பாபர் மசூதி இடிப்பு, பாபர் மசூதி இடிப்பை வைத்து அப்படியே ஒரு சலசலப்பை உண்டு பண்ணலாம் என்று நினைக்கின்ற வெறுப்பு அரசியலை விதைக்கின்ற அந்த குழு, அந்த கும்பல், அதிலிருந்து படம் வந்து தொடங்குது. அந்த இடத்தில் ரஜினிகாந்த் வந்து என்ட்ராய் ஒரு தப்பான வியாபாரம் செஞ்சு, அதாவது லாபம் மேலே லாபம் வச்சு விற்கிற வியாபாரியை இஸ்லாத்தின் அடிப்படையில் எடுத்து சொல்லி இது ஹராம். ஒரு வியாபாரி நூறுரூவா பொருளை இது நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றா வியாபாரி, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்றா அவன் அயோக்கியன், இரநூறுவாய்க்கு விற்கிறவன் மனுஷனே கிடையாது, இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டது, இது ஹராம் அப்படின்னு இஸ்லாமிய ஒரு வியாபாரி தப்பு செய்யும் போது ஹராம் எது ஹலால் எது அப்படின்னு அவர் எடுத்து சொல்கிறார். இப்படி தான் அவருடைய என்ட்ரி சீன் வருது. அதாவது நேர்மையான வியாபாரியாக இருக்கிறாரு, தமிழனாக இருக்கிறார், முஸ்லீமாக இருக்கிறார், மும்பையில் சென்று அவர் கொடி நாட்டுகிறார் அப்படிங்கிறதுலேருந்து படம் வந்து தொடங்குது. இன்னொரு பக்கம் கிராமத்தில் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் மாமன் மச்சன் உறவுகளாக அண்ணன் தம்பிகளாக நல்ல உறவு கொண்டாடுகிற ஒரு கிராமமாக இருக்குது. எப்படியாவது இவங்களுக்குள்ளே நம்ம சண்டையை மூட்டி விட்டாதான் நம்ம ஜெயிக்க மு முடியும் அப்படின்னு எதிர்பார்க்கின்ற ஒரு அரசியல் கட்சி. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டினுடைய வடிவத்தில் எந்த அரசியல் கட்சிக்கும் அது பொருந்தாது. ஆனால் வட இந்தியாவில் இந்த மாதிரி முஸ்லீம்களை துருவப்படுத்துகின்ற அரசியல் அமைப்பு, சங் பரிவார் குரூப்பு, வெறுப்பு அரசியல் எப்போதுமே ஏன் வெளிப்படையாக எண்பது பர்சன்ட் இருபது பர்சன்ட் என்று சொல்லுகின்றவர்களாம் யார் அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியும். இது இந்த படத்தில் நடித்த ரஜினிகாந்துக்கே தெரியும். ரஜினிகாந்த் இதெல்லாம் தெரியாமல் நடிச்சிருக்க மாட்டார், கண்டிப்பாக தெரிஞ்சு தான் நடித்திருக்கிறார். ஸோ எப்படியாவது இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் தூண்டி விடணும், பகை விடணும்னு ஒரு கும்பல், ஒரு கூட்டம், ஒரு கட்சி நினைத்து கொண்டே இருக்கிறது. அந்த கட்சி, அந்த கூட்டம் தான் அந்த படத்தினுடைய வில்லன். இஸ்லாமியர்களை வைத்து அரசியல் செய்யணும், இஸ்லாமியர்களை எதிரிகளாக சித்தரிக்கணும், இஸ்லாமியர்களை பாகிஸ்தானுக்கு ஓடச் சொல்லணும் அப்படின்னு துடிக்கின்ற ஒரு கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா? அவர்களைத்தான் ரஜினிகாந்த் இந்த படத்தில் வில்லனாக சித்தரிக்கிறார். அவர்கள் யார் என்பது ரஜினிகாந்துக்கும் தெரியும், ரஜினிகாந்த் பொண்ணுக்கும் தெரியும், ரஜினிகாந்த் ஓப்பனிங் சீனில் விசில் அடிக்கிற ரஜினிகாந்த் ரசிகனுக்கும் தெரியும். ரொம்ப அழகான மெசேஜை இந்த படத்தில் அவர் வந்து சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்று பாரதிய ஜனதாவினுடைய மசூதி இடிப்பு இந்த அரசியல்லாம் கூட இங்கே பேசியிருக்கிறாங்க. அதாவது அந்த மசூதி இடிப்புங்கிறத இங்கே பாசிட்டிவாலாம் சொல்லலை. இன்றைக்கி அவர் ராமர் கோயில் போகிறாரு, ஆனால் அந்த படத்தில் இந்த பாபர் மசூதி இடிப்பு இதை பற்றிலாம் காட்சிகள் வந்து அந்த தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு காலகட்டம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடிப்பு தினத்தை வைத்துக்கொண்டு கலவரத்தை யார் செய்கிறாங்கிற விஷயங்களை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்து மக்களுடைய வீடுகளை கொளுத்துபவர்கள் குல்லா அணிந்து விட்டு கொளுத்துகிறார்கள் அப்படிங்கிறார். முஸ்லீம்களை ஒருபோதும் இந்துக்களை தாக்குவதில்லை. சில கும்பல்கள் இஸ்லாமியர்கள் போல் வேடம் அணிந்து இந்துக்களை தாக்குவது போல் தாக்கி முஸ்லீமெல்லாம் இந்துக்களை தாக்கிட்டாங்க அப்படின்னு பொய் பிரச்சாரம் செய்து கலவரத்தை தூண்டி விடுகிறார்கள்ங்கிறாங்க. இதெல்லாம் வட இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்குங்கிறத தொடர்ச்சியாக இங்கே உள்ள முற்போக்கு அமைப்புகள் வெளிப்படுத்துகிறாங்க. இந்த லால் சலாம் படத்தில் இந்த கும்பல் திட்டமிட்டு இந்துக்களுக்கு எதிராக முஸ்லீம்களை சித்தரிப்பதற்காக முஸ்லீம்கள் போல் வேடம் அணிந்து கலவரத்தை செஞ்சுட்டு ஐயோ முஸ்லீம்கள் இந்துக்களை அடிச்சிட்டாங்க அப்படின்னு கலவரத்தை தோன்றுகிறார்கள். இப்படி ஒரு விஷயம் வந்தோன்னா அரசு, காவல்துறை இதெல்லாம் எப்படி செயல்படுது, ரெண்டு மதத்திலும் உள்ள அப்பாவி இளைஞர்களை கைது செய்வது, இது மாதிரியான விஷயங்களை வந்து படத்தில் வந்து அப்படியே பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் கிரிக்கெட். சமீபத்தில் கிரிக்கெட்டில் கூட ஒரு பாகிஸ்தான் வீரரை இவங்க வந்து வந்தே பாரத் சொல்லு, வந்தே மாதரம் சொல்லு, பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லு, இப்படி பல்வேறு ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, இப்படிலாம் சொல்லி ரொம்ப அநாகரிகமாக நடந்துக்கிட்டாங்கங்கிறது ஒரு இந்திய அளவில் மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தது. இந்தியா என்னடா சர்வதேச அளவில் ஒரு கிரிக்கெட் வீரரை இப்படி அவமானப்படுத்துகிறாங்க, ஓ ஜெய் ஸ்ரீராம்னு சொல்கிறது அப்படி என்ன அவமானப்படுத்துகிற வார்த்தை, ஜெய் ஸ்ரீராம்னு போய் ஒரு இன்னொரு நாட்டுக்காரன்ட்ட போய் ஒரு அநாகரிகமாக கத்துறாங்களே, யார் அந்த ஜெய் ஸ்ரீராம்னு எல்லாரும் கேட்குற அளவுக்கு வந்தது. இப்படியான சூழலில் தான் லால் சலாம் படத்தில் கிரிக்கெட்டில் எந்த அளவுக்கு இஸ்லாமிய வெறுப்பு விதைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அதற்கு முன்பு இந்த கபில் தேவ் ஒரு தடவை சொல்வார், இந்த மாதிரி ரஞ்சி டிராஃபியில் இந்த பையனுக்கு, ஒரு முஸ்லீம் பையனுக்கு, மொய்தீன் பாய் பையனுக்கு வேணும்னு கேட்குறப்ப இவர் மதராசியா, இவர் தமிழனான்னு கேட்பாங்க. அப்போ கபில் தேவ் சோ what, ஏன் ஒரு தமிழை கிரிக்கெட் விளையாடக்கூடாதான்னு கபில் தேவ் கேட்குற மாதிரி ஒரே ஒரு டயலாக் வருது. இது ரொம்ப அற்புதமான நுட்பமான அரசியல். இன்னைக்கு கிரிக்கெட்டில் தமிழர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், தென்னிந்தியா ஒடுக்கப்படுது, பட்டியல் சமூகத்தினர் ஒதுக்கப்படுறாங்க, பிற்படுத்தப்பட்டவர்கள் ஒதுக்கப்படுகிறார்கள், இஸ்லாமியர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள். கிரிக்கெட் விளையாட்டு அரசியலிலும் இவர்கள் ஒடு ஒதுக்கப்படுகிறார்கள், கிரிக்கெட் விளையாட்டிலும் இவர்கள் ஒதுக்கப்படுகிறார்கள்ங்கிற அரசியலை ஒரு டைலாக்ல சொல்லியிருப்பாங்க. ஸோ தமிழர்களுக்கு கிரிக்கெட்டில் இடமில்லைங்கிறத ஒரு டைலாக்ல படத்தில் வச்சுருப்பாங்க. உண்மையிலே இந்த வசனம் எழுதியவருக்கும் இயக்குனருக்கும் நடித்த ரஜினிகாந்திற்கும் கபில் தேவுக்கும் ஒரு தமிழராக இந்த இடத்துல நம்ம நன்றி சொல்லணும். ஸோ கிரிக்கெட் தமிழர்களுக்கான இடமா இல்லை, இந்திய கிரிக்கெட்டுங்கிறது தமிழர்களை ஒதுக்குகிற இடமாக தான் இருக்கிறது. இப்போ நம்ம நடராஜ் போன்றவர்கள் அரசியலாம் நம்மளே பேசியிருக்கோம். இந்த அரசியலையும் லால் சலாம் படத்தில் ஒரே ஒரு வரியில் வச்சிருக்கிறாங்க. அந்த டயலாக்கை தயவுசெய்து கூர்ந்து கவனிங்க. அப்புறம் முஸ்லீம்கள் கிரிக்கெட் விளையாட்டை வந்து முஸ்லீம்கள் என்றால் அவர்கள் பாகிஸ்தான் சார்பானவர்கள், இந்துக்கள் என்றால் அவர்கள் இந்தியர்கள் அப்படிங்கிற ஒரு பொது புத்திய ஊடகமும் இந்த சினிமாவும் இந்த அரசியலும் விதைத்திருக்கிறது. மகாராஷ்டிராவில் உள்ள சிவசேனா அமைப்புகள், பாரதிய ஜனதா போன்ற கட்சிகள், ஏன் நம்ம இணையமைச்சர் முருகன் கூட என்னங்க இப்படி ஜெய் ஸ்ரீராம்னு ஒரு பாகிஸ்தான் வீரர் பார்த்து கத்துறீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்ட்டு போனார் அவர். அப்போ எந்த அளவுக்கு கிரிக்கெட்டை வந்து ஒரு இந்துத்துவா விளையாட்டாக இவர்கள் பார்க்கிறார்கள், ஒரு இந்திய விளையாட்டாக பார்க்காம இந்து இந்துத்துவ விளையாட்டாக பார்க்குறாங்க. அப்படி இந்த அளவுக்கு மதவெறியை கிரிக்கெட்டில் பூத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது சமகால அரசியலில் நம்முடைய விமர்சனமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் படத்திலும் இந்த அரசியலை வச்சிருக்கிறாங்க. அவர் கேட்குறாரு, என்னடா விளையாட்டில் போய் கிரிக்கெட்டை கிரிக்கெட்டில் போய் மதத்தை பூத்திருக்கீங்க, குழந்தைங்க மனசெல்லாம் நஞ்ச வச்சிருக்கீங்க. ஏன்னா ஏழு எட்டு வயசு பசங்க பேசுகிறாங்க, ஏ நாங்களாம் இந்து, நாங்கள் இந்தியா, ஏ நீங்கள்லாம் பாகிஸ்தான், ஏன்னா நீங்கள் முஸ்லீம்னு ஒரு சின்ன குழந்தைங்க பேசுது. அதை பார்த்து ரஜினி அப்படியே கண்ணாடி கழட்டி கலங்கி நிற்கிறார். ஏன்னா குழந்தைங்க மனசில் போய் நம்ம எல்லாருமே ஒரு தாய் பிள்ளைங்க, நம்மளை போய்கிட்டு நீ பாகிஸ்தான் நீ இந்தியான்னு பிரித்து விளாட்றாங்களே, இவ்வளோ மதத்தை கலந்துருக்கீங்களே, இது என்னடா இது அயோக்கியத்தனமாக இருக்குது, இந்த விளையாட்டை கேன்சல் பண்ணுங்கன்னு ரஜினி மனம் வெதும்பி பேசுகிற மாதிரி ஒரு டயலாக் வருது. அப்போ இன்று கிரிக்கெட் என்பதையே ஒரு இந்து விளையாட்டாகவும் முஸ்லீம் விளையாட்டாகவும் இந்தியா விளையாட்டாகவும் பாகிஸ்தான் விளையாட்டாகவும் பார்க்கின்ற ஒரு அபத்தம், ஒரு கேடுகட்ட நிலை இருக்கிறது. விளையாட்டுங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தில் இப்படி மதம்ங்கிற நஞ்சை கலந்து அதை தேசபக்திங்கிற மாதிரி அதை கொண்டு போய் பாகிஸ்தானுக்கு எதிர்ப்பாகவும் பாகிஸ்தான் எதிர்ப்புங்கிற பேரில் இந்திய முஸ்லீம்கள் மீதான எதிர்ப்பாகவும் காட்டுகிறாங்கிற அந்த நுட்பமான அரசியலை இந்த படத்தில் லால் சலாம் படத்தில் வைத்திருக்கிறார்கள் என்பது நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று. கிரிக்கெட் தமிழர்களுக்காகவும் இல்லை, இஸ்லாமியர்களுக்காகவும் இல்லை, இந்தியர்களுக்காகவும் இல்லை, இந்துத்துவ கும்பல் பிடியில் அது மாட்டிக்கிட்டு இருக்குங்கிறத அரசியலை மிக அழகாக லால் சலாம் படத்தில் வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த அரசியலில் ஒரு ஒரு விஷமேற்றி இன்னும் கொஞ்சம் சூடேற்றி எப்படி இந்து முஸ்லீம் சண்டையை தூண்டி விடுறாங்க, எப்படி ஒரு முஸ்லீம் பையனுடைய கை அதில் வெட்டுப்படுது, அதை இந்து செஞ்சுட்டான், அதை வச்சுக்கிட்டு முஸ்லீம்கள்ட்ட இந்துக்கள்கிட்டயும் ஒரு சண்டையை மூட்டி அதில் குளிர் காயலாம்னு இந்த மாதிரியான கும்பல் நினைக்கிறாங்க. அவர் அவர் சொல்கிறது நான் ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த அரசியல் சூழல் இல்லை, இப்படி ஒரு மத வெறுப்பு அரசியல் இல்லை, வட இந்தியாவுக்கு பொருந்தும். இருந்தாலும் அவர் தமிழ்நாட்டு சூழலுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை மாற்றி கொண்டு போயிருக்கிறாங்க. அப்புறம் இந்த தேர் திருவிழா அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் வரும்போது தேரை எரிக்கிறது அப்படிங்கிற விஷயம் வந்து வருது. இது வந்து உங்களுக்கு புரியும். இன்னும் பட்டியல் சமுதாய மக்கள் பகுதிக்குள்ளே தேர்கள் போவதில்லை. அப்படியே போனாலும் அந்த தேரை எரிச்சிடுறாங்க. அவங்களுக்கு கடவுளை விட ஜாதி முக்கியமாக இருக்கிறது. அந்த தேர் கடவுளோடு சேர்த்து எரிச்சிடுறாங்க. அந்த சம்பவம்லாம் நடந்தது. சேஷாசிரம் போன்ற பகுதிகளில் நடந்ததை நாமே கவனிச்சிருக்கோம். ஸோ அப்போ கட இந்து கடவுளை காப்பாற்ற இந்துக்களே இல்லை, இந்து கடவுளை இந்துக்களே எதிர்க்கிறாங்க சாதி வெறியில். இந்த மாதிரியான காட்சிகளையும் காட்சிப்படுத்துகிறாங்க. கடைசியில் இஸ்லாமியர்கள் பணம் போட்டு தேர் கொடுக்குறாங்க. மொய்தீன் பாய் வந்து அந்த தேர் திருவிழாவை நடத்தி வைக்கிறாரு. அவர் வந்து அந்த தேர் திருவிழா வடபிடிச்சு முதல் மரியாதை செஞ்சு இந்துக்களுக்கு சந்தோஷப்படுத்துறாரு. இதெல்லாம் ரொம்ப ஒரு மத நல்லிணக்கமான விஷயங்கள். அது ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. இப்படி இருக்கிற இஸ்லாமிய மக்களும் தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் இவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல பதிவு செய்கிறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் ராமநாதபுரம் மாவட்டம், தேனி மாவட்டங்களெல்லாம் அந்த இந்து இஸ்லாமிய உறவுகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப வெளிப்படையான மாமச்ச உறவாலாம் இருக்குது. வட தமிழகத்திலையும் பல இடங்கள்ல இருக்குது. காயல்பட்டம், திருச்செந்தூர் பகுதிகள் இப்படி எடுத்து சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கான உறவாக இருக்குது. அதை வந்து இந்த படத்தில் காமிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரஜினிகாந்த் ஒரு இடத்துல ஒரு வசனம் பேசுவார். இது என்ன உங்கள் ஊரா அப்படின்னு ஒரு டைலாக் வரப்போ ரஜினிகாந்த் கேட்பார், ஆமாண்டா இது எங்கள் ஊர் தான், நாங்கள் இங்கே இல்லாமல் எங்கே போவோம், இது இந்தியா முஸ்லீம்களுக்கானது, இந்தியா இந்துக்களுக்கானது, இந்தியா இந்தியர்களுக்கானது, ஏதோ நாங்கள் எங்கே, இது எங்கள் ஊர்லன்னா எங்கள் பாட்டன் பூட்டன் பிறந்து வளர்ந்த பூமி, நாங்கள் எங்கே போவோம், பாகிஸ்தான் வேணுமா இந்தியா வேணுமான்னு கேட்டப்ப நாங்கள் தேர்ந்தெடுத்த மண் இந்த மண், இங்கே தான் இருப்போம், எந்த ஊர் எந்த கிராமத்தில் பிறந்தோமோ இங்கே தான் நாங்கள் இந்திய முஸ்லீம் இருப்போம், நாங்கள் முஸ்லீம், இந்திய முஸ்லீம், ஒருபோதும் இந்தியாவை விட்டு தர மாட்டோம், இந்தியாவை உருவாக்கத்தில் எங்கள் பங்கு உண்டு, சுதந்திர போராட்டத்தில் இந்து முஸ்லீம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போராடினாங்க அப்படின்னு ரஜினிகாந்த் மாதிரி ஒரு மாஸ் நடிகர் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக முஸ்லீம்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் என்று பேசுவதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா நான் பார்த்தேன். ஏன்னா இன்னைக்கு குடியுரிமை திருத்த சட்டம்ங்கிற பேரில் இந்திய முஸ்லீம்களையே அப்புறப்படுத்துகின்ற ஒரு ஒரு சூழல் இன்னைக்கு நிலவுகிறது. முஸ்லீம்கள்லாம் இந்த நாட்டின் குடிமக்கள் கிடையாதுங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை இவர்கள் உண்டாக்கிட்டு இருக்காங்க, சிஏஏ சட்டம். இந்த மாதிரி நேரத்தில் லால் சலாம் இங்கே பிறந்து வளர்ந்த முஸ்லீமை வந்து இந்த மண்ணின் சொந்தக்காரன், அவனை ஆனா ஊனா பாகிஸ்தான் போ அங்கே போன்னு சொல்றதுக்கு நீங்கள் யார், உனக்கு என்ன உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த மண்ணில் உள்ள இந்துக்களுக்கும் சேர்த்து நாங்கள் உரிமையாளர்கள், இங்கே உள்ள இந்துக்களும் முஸ்லீம்களுக்கு உரிமையாளர்கள், நாங்கள் எல்லோரும் இந்தியர்கள் அப்படிங்கிற வசனத்தை ரஜினிகாந்த் பேசுகிறாரு. இதை உண்மையிலே ஏ பொலிட்டிக்கலாக இருக்கக்கூடிய அரசியலற்ற தன்மையில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லோருமே இந்த அரசியலை புரிஞ்சுக்கணும். ஏன்னா ரஜினிகாந்த் மாதிரி ஒரு மிகப்பெரிய கவர்ச்சி பிம்பம் இருக்கக்கூடிய நடிகர்கள் இப்படி முற்போக்காகவும் மத நல்லிணக்கமாகவும் சமூக நல்லிணக்கமாகவும் இன்று நடைபெறுகின்ற பாசிச நாசிச கருத்துகளுக்கு எதிராக ஒரு மனிதாபிமானத்தோடு பேசுகிற அரசியல் தேவையான அரசியலாக நான் பார்க்குறேன். ரஜினிகாந்த் வந்து இந்த படத்தில் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுவதும் இஸ்லாமிய மீது ஒரு அவச்சொல் வருவதையும் இஸ்லாமியர்களை அந்நியர்களாக பார்க்கின்ற அந்த தன்மைக்கு எதிராக இந்த படத்தை முழுக்க எடுத்திருக்கிறாரு ரஜினிகாந்தோடைய மகள். ரஜினிகாந்தும் அந்த கேரக்டருக்கு ரொம்ப அழகாக நடிச்சிருக்கிறாரு. அந்த மொய்தீன் பான் மொய்தீன் பாய் அப்படிங்கிற கேரக்டரில் அவ்வளவு அழகாக நடிச்சிருக்கார். ரஜினிகாந்த் நாற்பத்தி ரெண்டு வருடமாக ஒரு சிறந்த நடிகர் தான். அவருடைய நடிப்பு, அழுகை, கிளைமேக்ஸு, இன்னும் சொல்லப்போனால் அந்த ஆக்ஷன் ஆக்ஷனில் கூட ஒரு நல்ல நடிப்பை வெளிப்படுத்துவது, இந்த மாதிரி விஷயங்களில் எத்தனையோ படங்களை சாதிச்சிருக்கிறாரு. இதுலேயுமே ரொம்ப சிறப்பாகவே அவர் பண்ணியிருக்கிறார். அப்போ இந்த படம் இந்த நேரத்தில் பேசியிருக்கக்கூடிய அரசியலுங்கிறது ரொம்ப முக்கியம். எனக்கு என்னென்னா, பலர் ரஜினி எப்படி இந்த படத்தில் நடிச்சாருங்கிறாங்க. எனக்கு பாஜக ஆட்சியில் ரஜினி இந்த படத்தை கொண்டு வந்தது இன்னும் ஆச்சரியமாக இருக்கிறது. கண்டிப்பாக சங் பரிவார்கள் இந்த படத்தை பார்த்தாங்கன்னா அதிர்ச்சி அடைவாங்க. அதாவது என்ன மாதிரியான சங் பரிவார்னா, அவரை வந்து வெளிப்படையாக ஒரு ஆர்எஸ்எஸ் ஆளாக மாற்றணும், ராமர் கோயிலுக்கு கூப்பிட்டா வரக்கூடிய நபராக இருக்கணும், இந்த மாதிரியான நபராக அவரை தொடர்ச்சியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்க நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த படம் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். அப்படியான கருத்தை தான் இந்த படத்தில் ரஜினிகாந்த் தந்திருக்கிறாரு. இந்த படம் வழக்கமான ரஜினி படத்தினுடைய கமர்ஷியல் தன்மையிலிருந்து விலகி இருக்குது. வெறுமனே ஒரு பொழுதுபோக்கு படம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏமாற்றமாக தான் இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அதை தாண்டி இந்த படத்தில் ஒரு இஸ்லாமிய ஆதரவு நிலையை ரஜினிகாந்த் அழுத்தம் திருத்தமாக பேசியிருக்கிறார். என்ன தப்பு வேணாலும் செய்யலாம், ஆனால் முஸ்லீம்னு சொல்லிட்டா ஈஸியாக நம்பிடுவாங்கங்கிற அந்த மைண்ட் செட் அந்த படத்தில் உடைத்திருக்கிறார். இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் வருகின்ற நேரத்தில் முஸ்லீம்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் என்று அழுத்தமாக சொல்லியிருக்கிறார். கிரிக்கெட் என்பது தமிழர்களை புறக்கணிக்குது அப்படிங்கிற அரசியலையும் இவர் பேசியிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்துக்களுக்கு எதிரி இந்துக்களாக இருப்பவர்கள் தான், சில இந்துத்துவ குழுக்களும் அந்த கும்பல்களும் தான் இந்துக்களுக்கு எல்லா துரோகமும் செய்கிறாங்க, தூண்டி விட்டு தங்களுடைய லாபத்துக்காக இந்துக்களை பலி கொடுக்குறாங்க, முஸ்லீம்கள் உதவி செய்கிறாங்க, முஸ்லீம்கள் இந்துக்களுக்காக வாழ்கிறாங்க, நட்புறவாக இருக்கிறாங்க. சில இந்துத்துவ குழுக்களும் கும்பல்களும் தான் இந்துக்களுக்கு எதிராக இருக்குது. இந்த படத்தில் ஃபுல்லாமே அந்த கும்பல் தான் எல்லா தப்பையும் செய்யுது, கலவரம் செய்கிறது, தூண்டி வருது. முஸ்லீம்கள் யாரையுமே அடிப்பதில்லை. ஆனால் பழி முழுக்க முஸ்லீம்கள் மீது போட்டு முஸ்லீம்களுக்கு இந்துக்கள் எதிரி, இந்துக்களுக்கு முஸ்லீம் எதிரிங்கிற மாதிரி காண்பிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த அரசியல் நுட்பத்தை மிக அழகாக எடுத்துரைத்திருக்கிறார். உண்மையிலேயே லால் சலாம் மாதிரி படம், அதுவும் ஒரு மிகப்பெரிய ஹீரோவான ரஜினிகாந்த் இப்படி ஒரு கேரக்டரை ஏற்று நடிச்சிருக்கிறதுங்கிறது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம். ரஜினிகாந்த் அவர்கள் இனிமேல் இந்த மாதிரியான கருத்தாக்கங்களில், இந்த மாதிரியான முற்போக்கான விஷயங்களின் க கருத்துக்களை சொல்வதற்கு, ஒரு சமூக நிலையில் கருத்துக்களை சொல்வதற்கான கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடித்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ரஜினிகாந்த் இயல்பினுடைய தன்மையே வந்து முஸ்லீம் ரசிகர்களையும் சேர்த்து ரசிக்க வைத்தவர் தான் ரஜினிகாந்த். ஆக இனிமேல் இந்த மாதிரியான அதிகார வர்க்கத்துக்கு எதிராக இந்த மாதிரி நான் இப்படித்தான், இந்து முஸ்லீம் ரெண்டு பேரும் என் கண்ணு தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோனில் ரஜினிகாந்த் பேசி நடித்திருப்பதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான அரசியலாக பார்க்குறேன். இதை பிரதமர் மோடி எப்படி பார்ப்பாருன்னு தெரியல, மோடி இந்த படத்தை பார்ப்பாரான்னு தெரியல, சங் பரிவார் எப்படி இதை எடுத்துக்குவாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக வெறுப்பு அரசியலை உங்களை நினைக்கின்ற ஒரு கும்பலுக்கு எதிரான படம் தான் லால் சலாம். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.